சற்று முன் முப்பது எம்பிக்களுடன் congress கட்சியில் இணைந்த aknathshinde அதிர்ச்சியில் modi. அதாவது பாஜக கூட்டணியைச் சேர்ந்த மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவை தேசியவாத congress அணி தலைவர் sarath bawar நேற்று சந்தித்து ஆலோசனை நடத்தியிருப்பது பேசும் பொருளாகி உள்ளது. அந்த வகையில் மும்பையில் மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவை தேசியவாத congress அணி தலைவர் sarath bawar நேற்று சந்தித்து ஆலோசனை நடத்தினார். மாநிலத்தில் உள்ள நீர்ப்பாசனம், பால் விலை உயர்வு மற்றும் சர்க்கரை தொழிற்சாலை பிரச்சனைகள் குறித்து இருவரும் ஆலோசனை செய்ததாக அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இருந்தாலும் சரத்பவாரை ஊழல் செய்வதில் தலைவர் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று கடுமையாக விமர்சித்திருந்த நிலையில் இருவரின் சந்திப்பு பேசும் பொருளாகி உள்ளது. மேலும் பாஜகவுடன் இணைந்து மகாராஷ்டிரத்தில் ஆட்சி அமைத்துள்ள சிவசேனா கட்சிக்கு மத்திய அமைச்சரவையில் கேபினெட் பதவி அளிக்காதது கூட்டணிக்குள் ஏற்கனவே அதிருப்தி நிலவி வருகின்றது. இந்த ஆண்டு இறுதியில் மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் மக்களவைத் தேர்தலில் அந்த மாநிலத்தில் ஆளும் கூட்டணி பெரும் பின்னடைவை சந்தித்தது. இதனால் அதிருப்தியடைந்த ஆளும் கூட்டணியில் உள்ள தேசியவாத congress அணியின் முக்கிய தலைவர்கள் sarath bawar அணியில் இணைந்து வருகின்றனர். அஜித் பவாரும் மீண்டும் சரத்பவாருடன் இணைய முனைப்பு காட்டுவதாகவும் அதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தகவல்கள் தெரிவித்து வருகின்றன. குறிப்பாக மகாராஷ்டிரத்தில் தேசியவாத congress congress கட்சிகளுடன் இணைந்து சிவசேனா தலைவர் உத்தவ் தாக்கரே ஆட்சி அமைத்திருந்தார். இதற்கிடையே ஆதரவு எம்எல்ஏக்களுடன் பாஜகவுடன் இணைந்த சிவசேனா மூத்த தலைவர் ஷிண்டே ஆட்சியை கைப்பற்றி பாஜக உதவியுடன் முதல்வரானார். அதேபோல் தேசியவாத காங்கிரசின் எம்எல்ஏக்களுடன் பாஜக சிவசேனா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்த ajith bawar துணை முதல்வராக பதவியேற்றுக் கொண்டார். பின்னர் உச்சநீதிமன்றத்தை நாடி தேசியவாத காங்கிரசின் அதிக நிர்வாகிகள் தனக்கு ஆதரவாக இருப்பதை நிரூபித்து கட்சியையும் சின்னத்தையும் தன்வசப்படுத்திக் கொண்டார் ajith bawar. இந்த நிலையில்தான் மும்பையில் மகாராஷ்டிரா முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேவை தேசியவாத congress அணி தலைவர் sarath bawar நேற்று சந்தித்து ஆலோசனை நடத்தினார். மாநிலத்தில் உள்ள நீர்ப்பாசனம், பால் விலை உயர்வு மற்றும் சர்க்கரை தொழிற்சாலை பிரச்சனைகள் குறித்து இருவரும் ஆலோசனை செய்ததாக அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றன. அது மட்டுமில்லாமல் இவர்கள் சந்திப்புக்கு முக்கிய காரணம் எப்போது வேண்டுமானாலும் பாஜகவிலிருந்து விலகி தான் congress கட்சியில் முப்பது எம்பிக்களுடன் இணைய தயார் என்று aknathshinde சரத்பவாரிடம் தெரிவித்ததாக ஒரு தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அப்படி முப்பது எம்பிக்களுடன் aknathshinde congress கட்சியில் இணைந்தால் உறுதியாக பாஜக பெரும்பான்மையை இழக்கும். இதனால் பாஜக ஆட்சி கவிழ்க்கப்படும் சூழல் உருவாகி இருப்பதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.